அடுத்ததாக உரை வழங்குவதற்கு எல்லாருமே அம்மா அப்படின்னு ஒரு வார்த்தை நம்ம சொல்லிட்டாலே வந்து அது வார்த்தைக்கு வேற எந்த ஒரு இதுவுமே நம்ம தேவையில்லை. இவங்களை பார்த்தீங்கன்னா இவங்களும் அம்மான்னு கூப்பிடுவாங்க, அங்கே இருக்கிறவங்களும் இவங்களை அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு தன்னோட பெற்றோர்களை பெற்றோர்கள் மாதிரியே பார்த்து ரொம்ப ரொம்ப கட்டி அணைத்து அவங்கள பார்த்துப்போம்ல, அந்த மாதிரி முதியோர்களுக்கு அம்மாவாக விளங்கும் கலை முதியோர் இல்லத்தின் நிர்வாகி நிறுவனர் க கலைவாணி கணேசன் அம்மா அவர்களை உரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
பெற்ற தாய்க்கும் முதற் பண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Kalam Vidhaigalin Virucham Iyakkam சமூக இயக்கத்தின் மூலமாக பாரம்பரிய நெல் விதை கண்காட்சிக்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும், வந்திருக்கும் விவசாய அனைவருக்கும், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ காலையில் ஒரு ஆறரை மணிக்கு எடுத்துங்களேன், பீச் பக்கம் போனீங்கன்னா நம்ம பாரம்பரிய நெல் விதைகளில் நிறைய நம்ம கே பார்க்காத இதெல்லாம் கஞ்சி. இப்போ சீ சீ சீரக சம்பா தான் நம்ம பிரியாணிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். கருப்பு கவுனி, குதிரைவாலி கஞ்சி, அப்படிலாம் பல விதங்களில் கஞ்சிகள்லாம் வாக்கிங் போகிறவங்களாம் ஸ்கூலுக்கு போகிற பசங்களை கூட்டு வந்து அங்கேயே வாங்கி கொடுத்துட்டு போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு விவசாயம் வளர்ந்துட்டு தான் ஐயா வருது. ஏன்னா நம்ம நிறையா பார்த்தீங்கன்னா அதே இடத்துலையே எப்படி சொல்கிறது, இப்போ நவ நவதானியங்கள் சுண்டல் விற்கிது. ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களை கூட்டு வந்து அங்கேயே ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வாங்கி கொடுத்து இட்டு போகிறாங்க. விவசாயம் அந்த இடத்துலையும் வளர்ந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதே இடத்துல ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட், பீஸா, பர்கர்னு விற்கிறாங்க. அதை பார்த்து அதில் ரொம்ப கஷ்டமாகுது. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு கிளினிக்கில் எடுத்துனீங்கன்னா கிளினிக்கில் போய் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரே க்ரௌடு. எதனால்? நம்ம பாரம்பரியத்தை நம்மள மதிக்கலை. ஃபாஸ்ட் ஃபுட்டில் இறங்குறதுனால எல்லாருக்குமே நம்ம காலையில் யூஸ் பண்ணுற பொருள்லேருந்து நைட்டு படுக்கிற வரல எல்லாத்துலேயுமே கலப்படம் கலப்படம் இருக்கிறதுனால தான் எல்லாருமே நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கோம். விவசாயத்தை யாரும் மதிக்கிறது கிடையாது. அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு இப்போ பிரியாணின்னு சொல்லுங்களேன், பாஸ்மதி ரைஸு, சீரக சம்பா, தயிர் சாதம்னா பச்சரிசி, அப்படி நமக்கு தெரிஞ்சது ஒரு பத்து அரிசியோட பேர் தான் தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோரு வகையான விதை நெற்களை எல்லாத்தையும் எங்கெங்கேயோ யார் யார்கிட்ட எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு எனது அண்ணன் அழகாக சேகரித்து வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த விதை நிலை கொண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எப்படியாவது இந்த ப்ரோக்ராமை நல்லா சிறப்பாக செய்யணும்னு நினச்சாங்க. அது மாதிரி மாணவர்கள் செல்வங்கள்கிட்ட நம்ம சொல்லணும். பள்ளியிலையும் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே ஆசிரியர்கள்லாம் சொல்லி இப்போ வளர்க்குறாங்க. விவசாயம் வந்து நம்மளுடைய முதுகெலும்பு, அதெல்லாம் உண்மைதான். ஏன்னா இப்போ மா மாணவ செல்வங்கள்லாம் அங்கங்கே ஒரு ஒரு மரம் நட்டு, ஸ்கூல்லேயும் ஒரு மரம் நட்டு, ஒரு மாணவருக்கு ஒரு செடின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. அதை டெய்லி வந்து அவர் தான் வந்து தண்ணி ஊற்றி வளர்க்கணும். அதை பராமரிக்கிறாங்களான்றது ஆசிரியரோட கடமை. அதுபோல் இந்த நெல் விதைகளையும் அதேமாரி இப்போ விளை நிலங்கள்லாம் பிளாட் போட்டு விற்கிறாங்க இல்லையா? பிளாட் போட்டு விற்கிறதுனால நம்மளால விவசாயத்தை பராமரிக்க முடியல. அப்படி அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில எனது அண்ணன், அருமை அண்ணன், பாசத்திற்குரிய அண்ணன் இவ்வளோ ஒரு ஐம்பத்தோரு வகையான நெல் விதைகளை எடுத்துட்டு வந்து எல்லாருக்கும் விவசாயிகளுக்கு கொடுத்து நம்ம இயற்கை விவசாயத்தை காப்பாற்றுறதுக்கு முன் வந்திருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி அண்ணனுக்கு சொல்லியிருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இயற்கை விவசாயத்தை காப்போம், இயற்கையை காப்போம். நன்றி, வணக்கம்.